ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ஸோ கண்டிப்பாக அதை வந்து நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா பிக் பாஸ் கிட்ட என்ன சொல்ல வராரு, என்ன ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிறதே வந்து அவரால் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியல, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஸோ முத்து செய்த தவறு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எப்படி வந்து ரிசீவ் பண்ணுறாங்க, ஸோ எந்த மாதிரி பேட்டர்னில் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் வந்து வெளிவருது. அதாவது சௌந்தர்யா அவர்களுடைய புறம் பேசுதல், முத்துக்குமரனை பற்றி பேசுகையில் என்னடா எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பிக் பாஸ் கிட்ட விடுறதா இல்லை, ஸோ சாரி சாரி சாரின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். ரெண்டும் பண்ண மாட்டீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் அவர்கள் ஒரு சின்ன தவறு அப்படிங்கிறத சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ பவித்ரா டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. பட் டிஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குறதும் கிடையாது. நான் வந்து வேறு ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன் அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு பிக் பாஸ் கிட்ட. பட் அது பிக் பாஸ் கன்வின்சிங்காக இல்லை. ஏன்னா பவித்ரா அந்த சைடு வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி முத்து விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு என்னமோ ஃபீல் ஆகல ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்த மாதிரி. பிக் பாஸ் கேட்குறாரு, அப்பயும் முத்து சொல்லலை. அதுக்கடுத்து போட்டு செய்ய செய்யின்னு செய்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனால் போங்க, கதவை திறந்து வைக்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இது பதினாலு வாரம் குரூஷியலான வாரம், பதினாலு வாரங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது, என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வெளுத்துட்டாரு. கேப்டன்சியை ரத்து பண்ணிட்டார். நாமினேஷன் பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரியாத புதிராக இருக்குது. அதாவது ரயானுக்கு அப்புறம் ஒரு நாமினேஷன் பாஸ்ன்றார், ரயானுக்கு அப்புறம் நாமினேஷன் பாஸே கிடையாது, ஃப்ரீ ஸ்டார்ஸில் கிடையாது, டிக்கெட் ஃபினாலே கிடையாது, அடுத்த ஒரு வாரம் கிடையாது, எல்லாம் நாமினேஷன் வருவாங்க. அப்புறம் எந்த அடிப்படையில் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்னு சொல்கிறான்னு தெரியல. ஒருவேளை இந்த புதுசாக இந்த சீசனில் அந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்களான்னு தெரியல, வார வாரம் இருக்கும்ட்டு அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களாங்கிறது தெரியல. அது அவருக்கு தான் பிக் பாஸ் தான் வெளிச்சம், சரியா? இப்போ இந்த பிக் பாஸ் வந்து இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேமரா முன்னாடி நின்னும் boss boss sorry boss sorry boss please boss, என்னால் எல்லாம் கஷ்டப்படுறாங்க boss, please boss please boss, எனக்கு கேப்டன்ஷிப் டாஸ்க் எப்படியாச்சும் வைங்க பாஸ் ப்ளீஸ் பாஸ் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. படுத்துக்கிட்டு கேட்குறாரு. பாத்ரூம் அந்த ஒரு கேமரா இருக்குல்ல, அதில் முன்னாடி போய் நின்று கேட்குறாரு. எல்லா விதமாகவும் அவர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கவே மாட்டுறாரு. எல்லாம் உள்ளே இருங்க, வீட்டின் கதவு மூட போனோம், மூடிட்டு அந்த பொருட்கள்லாம் எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம், யாரும் வெளியே வரக்கூடாது, நீங்கள் ஆடி கிழிச்சதெல்லாம் போதும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக அவருடைய கருத்துக்களை தெரிவித்து விட்டார். சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறப்ப பவித்ரா வந்து கேட்குறாங்க, என்ன முத்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பவித்ராத்தி அதான் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து அடுத்த வாரம் கேப்டனு இப்படி இருக்க போகுது, என்ன பண்ணணும், நம்ம ஆகணும், பவித்ரா வேறு கேப்டன் ஆகலை அப்படின்ற மாதிரி நான் சிந்தனைகள்ல இருந்தேன். அந்த சிந்தனையில இருக்கும் பொழுது என்னால் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க முடியல. அந்த டைமில் எனக்கு வந்து டக்குன்னு நினைவு வரும் பொழுது பால் இப்படி போயிடுச்சு, ஸோ அதனால் நான் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் அங்கே பார்க்கும்போது ரியாலிட்டியில் அவர் அப்படியே நின்று சிரிச்சுட்டே தான் இருப்பார்.
பாலினி போனோடனே கேஷுவலாக வந்து வெரி குட் வெரி குட் ஆ ஜெயிச்சிட்டிங்கம்மா சூப்பர்மா அப்படின்ற மாதிரி அதை கேஷுவலாக விட்டார். ஒரு ரியாக்ஷன் கூட தரல. ஐயோ பாலை விட்டோமே ஷோ அப்படின்ற மாதிரி அந்த ரியாக்ஷன் கூட தரல. கரெக்டாக அப்போ வந்து எதுக்காக முத்துக்குமரன் இந்த விஷயத்த போய் சொல்லி திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயத்தை சௌந்தர்யா மட்டும் கரெக்டாக பிடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு டவுட்டாக இருக்குது முத்துக்கு, ஏன்னா இவன் டைட்டில் வின்னர்ன்றான், அப்புறம் எதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு விட்டு தரான், எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது பச்சையாக நடிக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு வந்து. ஏன்னா யாருமே வந்து அவங்களுக்காக விளையாட மாட்டாங்க. இப்போ நானும் ரியான் இருக்கணும், நான் வந்து எனக்காக தான் டைட்டில் விளையாடுவேன், ரயானுக்காக நான் விளையாட மாட்டேன். அதே மாதிரி ரயானு சொல்கிறான், ஆமாம் நானும் அப்படி தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி விட்டு கொடுப்பான்? இப்போ விஷால் எனக்கு பிடிக்கல, அந்த வீட்டில் எல்லாரும் அப்படி தான் வந்திருக்காங்க. அவனும் வந்து சொல்கிறான் நானும் விட்டுட்டு கொடுத்துட்டு போகிறேன்றான். அருண் அதே மாதிரி வாங்கிட்டேன்னா நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போயிடுவேன்றாரு. என்னங்க அது டைட்டிலுக்காக தான் வந்திருக்கீங்க, அப்புறம் ஏன் இப்போ எல்லாம் சொல்கிறீங்க? அதான் பிக் பாஸ் கேட்டார், இங்கே எல்லாரும் டைட்டில் விளையாட தானே வந்திருக்கீங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஸோ அந்த டைப்பில் எல்லாமே அழுதுச்சுங்க, வீட்டில் இருக்க எல்லாருமே அழுதாங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு பண்ணாங்க. ஆனால் சௌந்தர்யா மட்டும் இயல்பாக இருந்தாங்க. ஏன்னா அழுக வரல, அழுகவும் இல்லை. நான் போய் எதுக்கு ஆறுதல் படுத்தணும் அவனை, நான்லாம் பண்ண மாட்டேன், அவன் என்ன பெரிய டைட்டில் வின்னரா அப்படின்ற மாதிரி எகத்தாளமாக வந்து பேச்சு வேறு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சைடில் முத்துக்குமரன், நம்ம ஜாக்லின், மஞ்சரி எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து ரொம்ப வெக்ஸில் இருக்கார், இருங்க நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் டைம் கொடுங்க. பவித்ராட்ட மட்டும் சொன்னார் இந்த மாதிரி இதுதான் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பிக் பாஸ் ஏற்றுக்கிட்டு முத்துக்குமரன் அவர்களை வந்து விளையாட விடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.